அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, Islam கூறும் குடும்பவியல் தொடரிலே கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை ஏற்பட்டு அவர்கள் பிரிந்து விட்டார்களேயானால் குழந்தைகள் சம்பந்தமாக எந்த மாதிரியான முடிவு எடுப்பது என்பதன் ஒரு பகுதியை நம்ம பார்த்தோம். இந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி பிரிந்து விட்டாலும் தகப்பனுக்கு அந்த பிள்ளைகளை பராமரிக்கக்கூடிய, அதை காப்பாற்றக்கூடிய, செலவினம் கொடுக்கக்கூடிய கடமை இருக்கிறது என்பதை அதிகமான கணவன்மார்கள் வந்து நடைமுறைப்படுத்துவது இல்லை. நம்ம ஜமாத்துல கூட வழக்குகள்லாம் எப்படி வருதுன்னு கேட்டா, செலவுக்கு தரமாட்டேங்கிறாரு, பிள்ளைகளை கவனிக்கிறது இல்ல, பிள்ளைகளுக்கு எதுவுமே கொடுக்கறது இல்ல. ஒன்னா சேர்ந்திருக்கும் போது பிள்ளைன்னு ஒத்துக்கிறாங்க. விவாகரத்து மனைவியோடு தானே விவாகரத்து ஏற்பட்டிருக்கிறது, பிள்ளைகள்கிட்ட விவாகரத்து ஏற்படல தானே. அப்ப பிள்ளைகளுடைய படிப்புக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பிள்ளைகளுடைய அடிப்படையான உணவு வகைகளுக்கு போதுமான பணம் கொடுக்கறது இல்ல. ஒரு பெருநாள் வந்து விட்டது என்றால் நம்ம புள்ளதானே என்று அந்த பிள்ளைகளுக்கு தேவையான துணிமணிகள், போக்குவரத்துகள் என்ன செய்யறது இல்ல, பணம் கொடுக்க ரொம்ப எண்ணி ரொம்ப நுணுக்கி கொடுக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். ஆனா இஸ்லாமிய அடிப்படையில வந்து இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது. குழந்தைகள் மத்தியில இன்னும் சொல்ல போனா எந்த மனைவியோட ஒருத்தன் வாழ்றானோ அந்த பிள்ளைகளுக்கு கூடுதலாக கொடுப்பதும், எந்த மனைவி விவாகரத்து பண்ணிவிட்டானோ அந்த மனைவியுடைய பிள்ளைகளை வந்து ரெண்டாம் பட்சம், அவன் பிள்ளைதான் ரெண்டுமே, அவன் அந்த பிள்ளைகளை ரெண்டாம் பட்சமாக நடத்துவதும் கவனிப்பார் இல்லாம விடுவதும் எல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயமாக இருக்கிறது. இது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, கண்டிக்கிறாங்க. நோமான் பின் பஷீர்ங்கிற அவங்களுடைய தகப்பனார் வந்து அவர் இந்த மாதிரி அவருக்கு மட்டும் விசேஷமா கொடுத்துடுறாரு. ஒரு பொருளை என்ன செய்யறாரு, அவரு கொடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து உங்களை சாட்சியா வச்சு இந்த பொருளை கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அலக்க வலதுன் சிவாஹு, இவர் இல்லாம வேற பிள்ளைகள் உனக்கு இருக்குதா என்று கேட்கிறாங்க. வேற பிள்ளைகள் இருக்குது. அப்ப அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இதே மாதிரி கொடுத்தியா? இல்ல, கொடுக்கல. அது மாதிரி முதல்ல கொடு, முடியலன்னா கொடுத்த திருப்பி வாங்கிக்கங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபர்ஜிஹு, அந்த பொருளை திருப்பி வாங்கிக்கொள். இந்த ஒரு பிள்ளைக்கு மட்டும் கொடுத்து மற்ற பிள்ளைக்கு இல்லைன்னு ஆக்கிற ஒரு சொத்து இருக்கிறது. ஒரு பையனுக்கு மட்டும் சொத்தை எழுதி வச்சுவிட்டு இன்னொரு பையனுக்கு சொத்தை எழுதலை என்று சொன்ன உடனே கொடுத்ததை திரும்பி வாங்கு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அவருக்கு ஆர்டர் போடுறாங்க. இது சஹி முஸ்லிம்ல ஆதாரப்பூர்வமா இடம்பெற்றிருக்கக்கூடிய Hadhees. அப்ப இந்த பெற்றோர்கள் என்ன, தகப்பனார் என்ன செய்யணும்னு கேட்டா, விவாகரத்து ஏற்பட்ட பிறகும் எல்லா வகையிலையும் பிள்ளைகளை என்ன செய்யணும், கவனிக்கணும். இன்னும் சொன்னா இத்தகுல்லாஹ ஃபி அவுலாதிக்கும் வாதிரு ஃபி அவுலாதிக்கும், நீங்கள் வந்து அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், உங்கள் குழந்தைகள் விஷயத்துல நியாயமாக நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த குழந்தைகள்கிட்ட நேர்மையா நியாயமா நீதியா நடக்கவில்லை என்று சொன்னால் அவங்க அல்லாஹ்வை பயப்படல. இறையச்சமுடையவர்களாக நீங்க வாழ்றது நிஜமாக இருந்தால் இதையும் அல்லாஹ் கேட்பான். ஒரு மனைவிக்கு பிறந்த பிள்ளையை கவனித்து விட்டு இன்னொரு மனைவிக்கு பிறந்த பிள்ளைய புறக்கணிக்கிறது, அல்ல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனைவியுடைய பிள்ளையை கவனித்து விட்டு விவாகரத்து செய்யப்பட்ட மனைவியுடைய பிள்ளைகளை கவனிக்காமல் விடுவது, இப்படி அநீதி செய்து கொண்டீர்களே ஆனால் அல்லாஹ் பயந்துக்கிறங்க என்று சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் கண்டிப்பான்னு அர்த்தம். அல்லாஹ்வை அஞ்சி கொள்ளுங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்துல சேர்த்து சொல்கிறார்கள் என்று சொன்னால் அது வந்து ரொம்ப பாரதூரமான ஒரு விஷயம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா கணவன் மனைவி பிரிந்து விட்டார்கள் என்று சொன்னா அந்த பிள்ளைகள் சம்பந்தமாக அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன்லாம் நடக்கணும். இன்னைக்கு நடக்குமா? விவாகரத்து நடந்துருச்சுன்னு சொன்னா ஜென்ம பகை. கணவன் மனைவிங்கிறது இல்லற வாழ்க்கையில ரெண்டு பேருக்கும் ஒத்து போகலைங்கிறதுக்காக பிரிஞ்சு கொண்டார்கள், அவ்வளவுதான். அதே நேரத்தில் வந்து அவர்கள் ரெண்டு பேருக்கும் கலந்து ஆலோசிக்க வேண்டிய ஒரு மேட்ரு அவங்கள்ட்ட இருக்குது. அது என்ன மேட்ரு? புள்ள மேட்ரு. வேற விஷயங்கள் கலந்து ஆலோசிக்க வேண்டியது இல்லை. ஆனா அந்த குழந்தை விஷயத்துல வந்து இந்த பெண்ணுக்கு அந்த குழந்தை சம்பந்தமா கருத்து சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கிறது, அந்த அப்பனுக்கு என்ன இருக்கிறது, இந்த குழந்தை இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அதிகாரம் இருக்கிறது. அப்ப ரெண்டு பேரும் கூட்டாக பங்கா இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தால் அதுல ஒருத்தர் வந்து தன்னிச்சையா என்ன செய்ய முடியாது, முடிவெடுக்க முடியாது. கூட்டான முறையில் ஆலோசித்து தான் செய்யணும், முடிவெடுக்க வேண்டும். எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, அந்த குழந்தைகள் வந்து விவாகரத்து செய்த பிறகு நீங்க அந்த தாய் பால் ஊட்டுறாள் இல்லையா, பால் ஊட்ட சொன்னால் அது கூலியை கொடுத்துருங்க, பால் ஊட்டுறத கூட நீங்க கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், பொயின் அராதா பிசாலன், ரெண்டு பேரும் முடிவு செய்கிறார்கள், நம்ம பால் கொடுப்பதை மறக்கடிச்சிருவோம், வருஷம் ஆயிடுச்சு, இனிமே பால் குடிக்க தேவையில்லை என்று அன் தராலிம் மின்ஹுமா ஒ தஷாவுரின், ரெண்டு பேரும் மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டு ரெண்டு பேரும் ஒருத்தருடன் ஒருத்தன் ஆலோசனை செய்து கொண்டு பாலூட்டுகளை நிறுத்துவார்களே ஆனால் குற்றமில்லை நல்லா சொல்றான். அப்ப பால் கொடுக்கிற குளம் தலாக் ஆயிடு போச்சு, குழந்தை வந்து தாயிட்ட இருக்கிறது, இந்த பால் கொடுத்து கொண்டிருக்கிறாள். அந்த பால் கொடுக்கிற நிறுத்துறது கூட தாய் தன்னிச்சையா இருக்க கூடாதான். சொல்லி உங்க புள்ள பால் கொடுக்க இனிமே முடியாது, ஓரளவுக்கு ஆயிருச்சு, நம்ம இதை நிறுத்திக்கிறோம் என்று ஒருவர் ஒருவர் கலந்து பேசி அவர்களை நிறுத்தி கொண்டார்களே ஆனால் அது குற்றமில்லை நல்லா சொல்றான். அப்ப விவாகரத்துக்கு பின்னாடியும் கூட அவர்கள் என்ன செய்யணும், இந்த குழந்தை சம்பந்தமா வேற வேற மேட்டர்கள் உங்களுக்கு தொடர்பு கிடையாது, குழந்தை சம்பந்தமாக என்ன செய்யணும், ஒரு ஆலோசனை செய்ய வேண்டும். படிக்க வைக்க வேண்டி இருக்கிறது, என்ன மாதிரி படிக்க வைக்கலாம், டாக்டர் ஆகலாமா இன்ஜினியர் ஆகலாமா, அந்த மாதிரி வந்துட்டா கூட என்ன செய்யணும், அதை கலந்து என்ன அதெல்லாம் முடிவு பண்ணணும். அந்த மாதிரி தகப்பன்ட்ட அந்த குழந்தை இருந்துச்சுன்னா தாயிட்ட அவன் ஆலோசனை கேட்க வேண்டும். தாயிட்ட அந்த குழந்தை இருக்குமே ஆனால் தகப்பன்ட்ட என்ன செய்யணும், அந்த தாய் வந்து ஆலோசனை கேட்கணும். அதாவது செலவுக்கு தான் இவன் பொறுப்பாளியே தவிர ஆலோசனை சொல்ற விஷயங்கள், நல்ல அறிவுரை சொல்ற விஷயங்கள்ல எல்லாம் ரெண்டு பேருக்கும் சமமாக பங்கு இருக்கிறது. இதை இந்த விவாகரத்து செய்த பெற்றோர்கள் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா, அந்த பிள்ளைகள் எப்படி வளர்க்கப்படுறாங்கன்னு பாருங்க. விவாகரத்து ஆயிரும், ஆன பிறகு தகப்பன்ட்டே அந்த புள்ள வளரும். அவனுக்கு தாயை நஞ்சு மாதிரி வெறுக்குவான். உன் தகப்பனுக்கு உன் தாயை பிடிக்கலன்னா பிள்ளைக்குமா பிடிக்காம போவேன்? அதுவா இப்படி இயற்கையா வர்றது இல்ல. இவன் வந்து அப்படி வளர்ப்பான். தகப்பங்காரன் எப்படி வளர்ப்பான்? மனைவியை தலாக் சொல்லிவிட்டு அந்த மனைவியின் மீது குழந்தைக்கு வெறுப்பு ஏற்படுத்துற மாதிரி, பார்த்தாலே பேசக்கூடாதுங்கிற மாதிரி, அந்த வீட்டு பக்கம் தலை காட்டக்கூடாதுங்கிற மாதிரி எல்லாம் வளர்த்து பெத்த புள்ளையே புள்ள வந்து தாயை வெறுக்கக்கூடிய நிலைமை. அதே மாதிரி பெத்த புள்ள வந்து தகப்பனை வெறுக்கக்கூடிய நிலைமை. அந்த தாயிட்ட விட்டுருவாங்க குழந்தைய. அவ எப்படி வளர்க்கணும், இவன் தான் தகப்பன் என்று சொல்லி, நீ பாப்பா வீட்டுக்கு போயிட்டு வா, அங்க பாத்துட்டு வா என்று சொல்லி தகப்பனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த உரிமை மரியாதை எல்லாம் கொடுத்து அந்த மாதிரியான ஒரு தொடர்பு வைத்து வளர்க்கறதுக்கு பதிலா தகப்பனை நஞ்சு மாதிரி வெறுப்பாங்க. அம்மாவை டைவர்ஸ் பண்ணிட்டான்ல, இவன் எனக்கு அப்பனே இல்ல, இப்படி சொல்லக்கூடிய பிள்ளைகள். அப்ப அந்த மாதிரி எல்லாம் Islam ஒரு அனுமதிச்ச ஒன்றை எல்லா விதமான நியாயங்களும் இருக்கிற அடிப்படையில் அவன் டைவர்ஸ் பண்ணி இருந்தான்னு சொன்னா குழந்தை என்ன செய்யணும்? ரெண்டு பேர்கிட்ட உள்ள நம்ம இந்த விஷயம் வழங்காது, உள் விஷயம் வழங்காது, அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சு நமக்கு தெரியாது. நமக்கு இவ தாய் தகப்பன் அது மாறாது. அவங்க புருஷன் பொண்டாட்டி மாறிக்கிறமே தவிர இவனுடைய தாய் இவங்க தான் என்பதும் இவனுடைய தகப்பன் இவங்க தான் என்பது மாறக்கூடியதா? அதே நேரத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான், பெற்றோர்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் எப்படி சொல்றான், வக்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா. குழந்தைகளை பற்றி நம்மளை நம்மளை நோக்கி அல்லாஹ் என்ன சொல்றான், தாய் தந்தை ரெண்டு பேரிடத்திலும் நீ வந்து பணிவோடு நடந்து கொள். குழந்தைகளுக்கு அல்லாஹ் போட்ட கடமை என்ன? தாய் தந்தை ரெண்டு பேரிடத்திலும் நீ பணிவோடு நடந்து கொள். அதே மாதிரி வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, என்னை சிறுவனாக இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் எப்படி இரக்கத்தோடு வளர்த்தார்களோ இறைவா அந்த மாதிரி என் தாய் தந்தைக்கு கருணை செய்வாயாக துவா செய்யி என்று சொல்லு அப்படின்னு Quran ல அல்லாஹ் கட்டளையிடுகிறான் பதினேழாவது அத்தியாயத்துல இருபத்தி நாலாவது வசனத்துல. குழந்தைகள் வந்து தாய்க்காகவும் துவா செய்யணும், தகப்பனுக்காகவும் துவா செய்யணும். குழந்தைகள் வந்து தாயிட்டையும் பணிவா நடக்க வேண்டும், தகப்பன்டையும் பணிவா நடக்க வேண்டும். இப்படி நடக்கணும்னா என்ன அர்த்தம்? அப்படித்தான் வளர்க்கணும்னு அர்த்தம். குழந்தைக்கு என்ன தெரியும்? அதுக்கு குழந்தைக்கு தகப்பனை தெரியுமா, தாயை தெரியுமா? யாருக்கு மரியாதை? அதை வளர்க்கிற விதத்துக்கு தான் அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுறான். குழந்தைகளை வளர்க்கும் போது எந்த ஒரு தாயும் அந்த குழந்தையை உருவாவதற்கு காரணமாக இருந்த தகப்பன் மேல வெறுப்பு உண்டாக்குற விதமாக என்ன செஞ்சிடக்கூடாது, வளர்த்திடக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு தகப்பனும் அந்த குழந்தையை பெற்றெடுத்து சுமந்து பெற்றெடுத்தா இல்லையா தாய், அவள் மீது வெறுப்பு வர்ற மாதிரி நெஞ்சிடக்கூடாது, வளர்த்து விடக்கூடாது என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அதே மாதிரி வந்து ஒசைனல் இன்சான் பி வாலிதைஹி, மனிதனுக்கு நாம் அறிவுறுத்துகிறோம், தாய் தந்தை ரெண்டு பேரிடத்தும் நல்லபடியாக நடக்க சொல்லி நாம் வலியுறுத்தி இருக்கிறோம். தாய் வந்து கஷ்டத்தோட பெற்றால் கூடுதலா சொல்லி காட்டுறான் அந்த வசனத்துல. இருந்தாலும் ரெண்டு பேர்த்தையும் தான் என்ன செய்யணும், நல்லபடியா நடந்து கொள்ளணும். இந்த அடிப்படையெல்லாம் விவாகரத்துக்கு பிறகு குழந்தைகளை யார் வளர்க்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டாலும் அந்த இன்னொரு இன்னொருத்தர் மீது, தகப்பன் மீதோ தாய் மீதோ வெறுப்பு ஏற்படுத்துற விதமாக வளர்த்து விடக்கூடாது. ஆனா பொதுவா எல்லாத்துலயும் ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. மார்க்க காரணத்திற்காக வேண்டி அப்படி செய்யலாம். மார்க்க காரணத்துக்காக என்ன செய்யலாம், ஒரு ஒரு தகப்பங்காரன் இருக்கிறான், அவன் மகா கேடு கட்டவனா இருக்கிறான், தீனை இபாதத்து மார்க்கம் எதுலையுமே கிடையாது, அவனோட போய் விட்டோம்னா என்ன செய்வான், மார்க்கமே இல்லாத அடிப்படையில வளர்த்துருவான் என்கிற மாதிரி நமக்கு தெரிகிறது. அதுல ஒரு தாய் இருக்கிறா, அவ என்ன செய்யறா, ஒரே ஒரு நான் ஊர்ல உள்ள ஒரு தர்கா விட மாட்டேங்கிறா, அங்கெல்லாம் நம்ம பிள்ளைய கூட்டிட்டு போயிருக்கோம். அப்பா நினைக்கலாம்ல, நம்ம புள்ள வந்து துன்யாவுல நல்லா இருக்கிறது எங்க நல்லா இருக்கணும், ஆகிரத்துல நல்லா இருக்கணும், நிரந்தர நரகத்துக்கு போயிடக்கூடாது அப்படின்னு நினைத்தானே ஆனால் அப்ப அந்த மாதிரி விஷயங்களை எதிர்த்து நிக்கணும். ஏன் ஜாகதாக்க அலான் துஷ்ரிக்கபி, அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மாலை சில கபிஹி இல்முன் ஃபலா துதீஹுமா, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்குமாறு உன் தாயோ தந்தையோ உன்னை வற்புறுத்தினால் அதுக்கு நீ கட்டுப்பற்றாதே. சாஹிபுஹுமா ஃபித்துன்யா மஅரூஃபா, உலக விஷயத்தில் மட்டும் நல்லபடி நடந்துக்க, கொடுக்கிறது வாங்குறது சாப்பாடு கொடுக்கிறது மருத்துவம், அதுக்கு தான் நீ தாய் தந்தைக்கு கவனிச்சுக்கணுமே தவிர மார்க்க விஷயத்துல வந்து என்ன செய்யறாங்க, தாய் சொல்றாங்க தகப்பன் சொல்றாங்கிறதுக்காக வேண்டி கட்டுப்படாது என்று அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறான். அதனால என்ன விளங்கிக்கிறேன்னு, தகப்பன் மேல வெறுப்பை ஊட்டலாம், தாய் மேல வெறுப்பை ஊட்டலாம். எப்ப அவர் மார்க்க ரீதியா அவர் சரியில்லை, அவர் மீது அன்பு வைத்தால் இவனு தப்பா போயிருவான், இவனையும் சேர்த்து வழிகெடுத்துட்டு போயிருவாங்க என்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருக்குமையானால் அந்த ஒரு நேரத்துல வந்து தாய் தந்தையெல்லாம் ரெண்டாவதா போயிருவாங்க. அல்லாஹ்வுடைய விஷயம் வரும் பொழுது, மறுமை சம்பந்தப்பட்ட விஷயம் வரும் பொழுது, இம்மை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் ஒரு பெருசா எடுத்துக்கொள்ள கூடாது. இந்த மாதிரியான விஷயங்களை இதை வந்து பெற்றோர்கள், விவாகரத்து செய்த பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பிரச்சனை. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான குடும்பவியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டா, ஆண்களுடைய இரண்டாவது மூன்றாவது நாலாவது திருமணங்கள். ஆம்பளையா இருக்கிறவன் என்ன செய்யறான், அவன் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்றதுங்கிற ஒரு பிரச்சனை வந்து குடும்பத்துல வந்து பெரிய புயலையே என்ன செய்யும், ஏற்படுத்தும். இந்த மாதிரி ஆண்கள் இந்த ரெண்டு கல்யாணம் பண்றதுங்கும் போது ஒரு மனைவியால் என்ன செய்ய முடியாது, ஜீரணித்துக் கொள்ள முடியாத நிலைமை எல்லாம் ஏற்படுகிறது. அப்ப இது சம்பந்தமாக ஆண்களுக்கும் சரியான ஒரு விளக்கம் கிடையாது, பெண்களுக்கும் இது சம்பந்தமாக சரியான விளக்கம் கிடையாது. ஒட்டுமொத்தமா நம்ம எடுத்து பார்த்தோமே ஆனால் இந்த பலதார மணம் சம்பந்தமாக Islam என்ன சொல்கிறது என்பதை முழு அளவுக்கு ஆம்பளையும் அறிந்து கொள்ளவில்லை, பொம்பளை அறிந்து கொள்ளவில்லை. இவர் இவர் பாட்டுக்கு என்ன செய்யலாம், நம்ம நினைச்ச நேரத்தெல்லாம் கட்டிட்டு போயிடலாம் என்கிற மாதிரி நினைக்கிறார்கள். முதல்ல நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும், இரண்டாவது கல்யாணம் பண்றதுங்கிறத மார்க்க ரீதியா உள்ள விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி அது தத்துவார்த்த ரீதியா நீங்க விளங்கிக் கொள்ளணும். இரண்டாவது கல்யாணம் என்பது ஒரு ஆணுக்கு இறைவன் வந்து அனுமதிக்கத்தான் செய்கிறான். ஏன் அனுமதிக்கிறான் என்று சொன்னா, இந்த உலகத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா நம்ம அல்லாஹ் அனுமதிச்சிருக்க ஏற்றவாறு இந்த உலக அமைப்பு இருப்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். என்ன அறிந்து கொள்றோம்? ஒரு இந்த நாட்டில இருந்து